பாருங்க, இந்த ஆரணா ஜுவல்லரியில் உள்ளே போய் பார்ப்போம் பாருங்க. நகைகளை என்ன மாதிரி விலையிலெல்லாம் வாங்க பாருங்க. இப்போ தான் நியூஸாக வந்திருக்கான் பாருங்க. ஒன்றரை பவுனா பாருங்க.
கொஞ்சம்
புது மாடல் பாருங்க, வித்தியாசமாக இருக்குது பாருங்க. புதுசு புதுசாக இருக்குது பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் பாருங்க. பாருங்க, போய் கஸ்தூரியா ரோட்டால் போய் கொண்டிருக்கேன் பாருங்க. இந்த ஃபுல் கடையிலுமே தான் பாருங்க, முழு கடையிலையும் சனமாக தான் இருக்குது பாருங்க.
போதும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு எழுநூறு.
நாற்பத்தி நாலு எழுநூறு. வேறு இந்த கடையில் பாருங்க, அவ்வளோ சனம் வந்து பாருங்க. நல்ல
எல்லாம் இதெல்லாம் சிங்கப்பூர் கோது சங்கிலி அஞ்சு பவுன் அஞ்சு பவுன்.
எல்லாம் இருக்கு என்ன? ஆ, அஞ்சு பவுன் என்ன?
பாருங்க, வாசல்ல கும்பம் எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. சும்மா இருக்கு பாருங்க. இந்த இது மைதிலி ஜுவல்லரி பாருங்க. அப்படி வேறு எங்கால பாருங்க, இது லலிதா ஜுவல்லரி பாருங்க. ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். ஏன் வந்தாங்கன்னா இன்றைய அக்ஷய திருதி முப்பதாம் தேதி. ஓ இன்றைய அக்ஷய திருதியை முன்னிட்டு யாழ்ப்பாணமே செம பரபரப்பாக இருக்குது பாருங்க. அதை தான் இந்த காணொலி பார்க்க போறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இந்த ஆரணா ஜுவல்லரியில் உள்ளே போய் பார்ப்போம் பாருங்க. நகைகளை என்ன மாதிரி விலையிலெல்லாம் வாங்க உள்ளே பார்ப்போம், என்ன வேண்டாம் கேட்டு பார்ப்போம் பாருங்க. வாசல்ல கும்பம் எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. வாங்க உள்ளே பார்ப்போம் என்ன வேணும். அப்படிங்கிற நெக்லஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. நெக்லஸ் நகைகள் பாருங்க, புதுசு புதுசாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் பாருங்க. எவ்வளோ கஸ்டமர் பாருங்க, ஃபுல்லாக வந்துருக்கீங்க பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க.
செந்தோட கேளுங்க, சேவா செந்தோட கேளுங்க.
அப்படியே பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க. இது இருக்குது பாருங்க, ஒவ்வொரு டிசைனில் தாலி கொடிக்கலாம் இருக்குது பாருங்க. அதில் அப்படிங்கால காப்பெல்லாம் இருக்குது பாருங்க, காப்பெல்லாம்
சிம்பிள் பேட்டர்ன் கொஞ்சம் வித்தியாசம். இப்போ கூட ஓடுது. ஆ இங்கே ஜூஸ்
வேறு எங்கால இருக்குது பாருங்க. நெக்லஸ் எல்லாம் இருக்குது பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. புது புது மாடல் சிங்கப்பூர் பவுன் பாருங்க. இதெல்லாம் தான்
சிங்கப்பூர் இது வந்து சிங்கப்பூர் பதினோரு பவுன். பாருங்க, அதில் வந்து சிங்கப்பூர் காசு வந்து இருக்குது.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா டிசைன் எல்லாம்.
இது வந்து சிங்கப்பூர் பவுன் ஆறு பவுன். இதில் இருக்கிற சிங்கப்பூர் பவுன் பாருங்க. மோதிரம் இருக்கு இங்கே பாருங்க, வித்தியாசமான மோதிரம்.
அப்படி எங்களை பதக்கம் எல்லாம் இருக்குது பாருங்க, பதக்கம் தூக்கம் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த நெக்லஸ் லைட் இருக்குண்டா, ஜிமிக்கி இருக்கு. இந்த நெக்லஸ் இருக்கு பாருங்க, பதினோரு பவுனா பாருங்க.
மோதிரம் இது இது
ஒன்றரை போகணும்.
பாருங்க இந்த காப்பை பாருங்க, இப்போ தான் நியூ புதுசாக வந்திருக்கான் பாருங்க. ஒன்றரை பவுனா பாருங்க.
கொஞ்சம் வித்தியாசமான புது டிசைன்.
புது மாடல் பாருங்க, வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
அதான் காட்ட சொன்னார்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படின்னு இல்லைங்க.
பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கு பாருங்க.
இது ஜென்ஸ் காப்பு, மூன்று பவுன் காப்பு, மூன்று பவுன்.
இந்த இது மூன்று பவுனா பாருங்க. இந்த காப்பை பாருங்க, இது ஜென்ஸ் இந்த காப்பு பாருங்க, மூன்று பவுனா பாருங்க.
இது ஒரு கத்தாங்க.
இதில் இருக்கு பாருங்க முருகன் மோதிரம் பாருங்க, முருகன் சிலை போட்ட மோதிரம்
அந்த சின்ன
இதெல்லாம் வந்து சிங்கப்பூர் காப்பு
பாருங்க. இதெல்லாம் சிங்கப்பூர் பாருங்க ஃபுல்லா.
காப்பு சின்ன பிள்ளைங்க காப்பு, பேபி காப்பு, பேபி காப்பு புதுசாக வந்த டிசைன், புதுசாக வந்த
சின்ன பிள்ளைகளுக்கு ஏன்னு இது வந்து புதுசாக இந்த அக்ஷயக்கா புதுசாக வந்திருக்கு சின்ன பிள்ளைங்க காப்பு.
வித்தியாசமான டிசைன்களை.
நம்ம எத்தனை பவுன் இருக்கும்?
இது வந்து முக்கால் பவுன் நாலு மஞ்சாடி ஒரு பவுன் அப்படி தான் வரும்.
ஒரு பவுன், முக்கால் பவுன், நாலு மஞ்சாடி.
சோடியா?
ஓ சோடி, ஆனால் புது டிசைன்
புது டிசைன்
ஆ
சேகான இப்போ வந்த டிசைன் இந்த
சோடி காப்பு புது டிசைன் இப்போ அக்ஷயக்காக வந்திருக்கு சிங்கப்பூர்.
அது மூணு எங்கடா இருக்கு?
ஆ முக்கால் பவுன்ல இருந்து ஒன்றரை பவுன் மட்டும் காப்போல் எல்லாமே இருக்குது.
கூட்டு கூட்டு காப்பெல்லாம் கூட்டு காப்பெல்லாம் சின்ன அளவு காப்புகள் முக்கால் பவுன்லாம் கிடக்கு.
ஆ
பெரிய காப்புகள் இதில் அரை பவுன் அரை பவுன்.
வேற அரை பவுன் என்ன
அதில் அந்த டிசைன் காப்புகள் கொஞ்சம் வித்தியாசமாக தூக்கத்தோட கிடக்கு. இது அந்த
வித்தியாசம்.
இது ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் எல்லாமே வித்தியாசம்.
ஆ இது வந்து ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் இருக்குது சங்கிலி.
சிங்கப்பூர் புது டிசைனு
எல்லாம் வித்தியாசமான சங்கிலி நெஞ்சு
வித்தியாசமான.
சிங்கப்பூர் தானே
ஓ சிங்கப்பூர் செயின் தான். ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் வரைக்கும் இருக்கு.
எல்லாம் சிங்கப்பூர் தானே. என்ன மின்னுதெல்லாம் தகாத.
மற்ற அதையும் காட்டுறோம், மெட்டப்பட்டியும் காட்டுறோம் பாருங்க. இப்படி போவோட சேர்த்து எடுங்க. நான் இதெல்லாம் இதெல்லாம் சிங்கப்பூர் கோது ஜங்களே அஞ்சு பவுன் அஞ்சு பவுன் அந்த பத்து பவுன் ரவீந்திரன் எடுத்தா இது நாலு பவுன்.
ஓ நல்லா இருக்கு என்ன. ஆ அஞ்சு பவுன் என்ன எல்லாம் சிங்கப்பூர் பவுன்
எல்லாமே சிங்கப்பூர் தான்.
எப்படி இருக்குன்னு
சிங்கப்பூர்
செயின்கள் எல்லாம் அந்த பொலிவான பேட்டர்னால பொலிவான
பார்த்தீங்கன்னா
பொலிவான பேட்டர்ன் என்ன எல்லாம் அஞ்சு பவுன் கிட்டே இருக்குது இந்த சங்கிலி எல்லாம்.
டிசைன் அஞ்சு பவுன் இல்லையா? இதில் ரெண்டு, இது ரெண்டு பவுன் ரெண்டு பவுன்.
இது இது ரெண்டு பவுன் என்ன
இது வித்தியாசமான செயின் நாலே ஹாஃப் பவுன் நாலு.
நாலு காப்பு
பொலிவா செய்திருக்கு. என்ன
நல்ல பொலிவு.
கொஞ்சம் ப பொலிவு நல்ல டிசைன். இது சரியாக பத்து பவுன்.
இந்த சைனா?
இது ரக்கன் செயின்னு சொல்கிறது.
ஆ பத்து பவுன் சங்கிலி என்ன இந்த இந்த சங்கிலி வந்து பத்து பவுன் வேறு.
பத்து பவுன் செயின் ஓடர் செயின் அச்சேரி ஓடர் செயின். இப்போ வரணும் கஸ்டமர் வரணும் அந்த எடுக்கணும்.
ஆ
எழுதி நாங்கள் லேபில் போட்டு வச்சுக்கிறோம்.
ஆ
பிடிச்சி பாருங்க, நீங்கள் பிடிச்சி பாருங்க.
தொட மாட்டீங்க பத்து பவுன் தொட்டு
ஆ
ம் பாருங்க இந்த சைனை பாருங்க, பத்து பவுனா பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாழ்க்கையில தொட மாட்டீங்க. பத்து பவுன் சங்கிலி
கிட்டத்தட்ட நார்மலாகவே இருபத்தஞ்சு லட்சம் இப்போதைய விலைக்கு பார்த்தா இருபத்தஞ்சு லட்சம் கையில் கிடக்கு பாருங்க.
முத்து வச்ச செயின்கள் சிங்கப்பூர் செயின். இது வந்து அரை பவுன்
சிங்கப்பூர் செயின் வந்து முத்து வச்சது என்ன
ஆ இது அரை பவுனா?
அரை பவுன் செயின்.
இது இது அரை பவுன்.
நாங்கள் வந்து இந்த முத்து இருக்குல்ல,
பாருங்க இந்த சைனை பாருங்க, அரை
ஆ
ஒவ்வொரு நிறைக்கேற்ற மாதிரி முத்தெல்லாம் கழிச்சு தான் கொடுப்போம்.
பவுனா பாருங்க, முத்து வச்சது பாருங்க.
ஆ அந்த நிறைக்கேற்ற மாதிரி முத்து வந்து கழிச்சு தான் கொடுக்கணும்.
கழிச்சு தான் கொடுப்போம். அந்த முத்தோட கொடுக்க மாட்டோம், முத்தெல்லாம் கழிச்சு தான் சொல்லிடுது.
அரை பவுனுக்கிட்டே இருக்கு.
முத்தோட கழிச்சு தான் நிறைய எழுதுது.
ஆ ஓகே ஓகே.
சில இடங்கள்ல வந்து முத்தோட சொல்லுவாங்க,
முத்தோடான்னு இருப்பாங்களா?
முத்தோட முத்து கழிச்சு தான் இது வந்து எடுத்து
கழிச்சு தான் நான் கொடுக்குறாங்க. சிங்கப்பூர் முத்து சகல அதுவும் கழிச்சு தான் கொடுப்போம்.
இந்தாங்க.
கழிச்சு தான் அந்த நிறையெல்லாம் எழுதிருக்கு.
ஆ
வாங்க நல்லா ஜூஸும் கொடுக்குறோங்க.
அப்படி இங்கே இருக்கு பாருங்க, சின்ன சின்ன பிரேஸ்லெட் எல்லாமே இருக்கு பாருங்க. என்ன புது புது மாடலில் இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் புது மாடல் பாருங்க, இதில் கார்ட்டூன் பாருங்க. இந்த ஒருத்தராக்கா பிரேஸ்லெட் இருக்கு. இங்கே மோதிரங்கள் இருக்கு பாருங்க. இந்த
இந்த டிசைன் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இவ்வளோ பேர் பாருங்க வந்து நிற்கிறேன் பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க, தோல் ஐட்டங்கள் இருக்கு இங்கால. மற்றது பென்டன் அந்த ஐட்டங்கள் இருக்கு பாருங்க இங்கால. இதெல்லாம் ஃபுல்லாக பென்டன் தான் இருக்கு பாருங்க. இதுவும் போட்ட பென்டன், சிங்கமுக பென்டன் மேலே அப்படியே இங்கே சிமிக்கி தோடு எல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாம் குமிஞ்சு நிற்கிது பாருங்க கடையில் பாருங்க. நல்ல ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க, அதால தான் அவ்வளோ சனம் போல பாருங்க.
நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா போகுது.
இந்தியா பவுன் விலை என்ன விலை போகுது?
இந்தியன் பவுண்டில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு எழுநூறு
ரெண்டு லட்சத்தி
நாற்பத்தி நாலு எழுநூறு கூட குறையிற மாதிரி இருக்குமே. அது அது ஒரு நாளை பொறுத்து என்ன.
ஒரு நாளைக்கு பொறுத்து. சிங்கப்பூருங்க ரெண்டு ஐம்பத்தெட்டுல இருந்து ரெண்டு அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு ஒரு டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ
சில சில பொருள்கள் வந்து இப்போ இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் எழுபத்தி போகும். அந்த ஒரு டிசைன்களுக்கு ஏற்ற கட்டிங்களையும்
ஆ ஆ கட்டிங்க பொறுத்து. ஆ பாருங்க, நாக்கடையில் பாருங்க இவ்வளோ சனம் வந்து இல்லை ரோட்டெல்லாம் மேலே அடிச்சிருக்காங்க பாருங்க. நாக்கடை வாசல்ல எல்லாம் கும்பங்கள் எல்லாம் வச்சு பாருங்க. கடையே நிரம்பி வழி இது பாருங்க சனம். இன்றைக்கு ஃபுல்லாக நகை கடைக்காக நிற்கிது போல சனங்கள் முழுக்க.
பாருங்க, இதில் ஒரு கடை ஒன்று கல்யாணி ஜுவல்லரி கண்டு. இதில் தான் சும்மா நல்ல மலிவாக போட்டிருக்காங்க நகைகள் எல்லாம். கணக்கான கடை தான், ஆனால் நல்ல மலிவு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க ந நகைகள். கடைக்குள்ளே போக இடம் இல்லை பாருங்க, ஃபுல் சேனம் பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க, இது லலிதா ஜுவல்லரி, இதே சேனம் நிற்கிது பாருங்க. அப்படி இங்கால சகானா ஜுவல்லரி எல்லாம் இருக்கு பாருங்க. எல்லா கடைகளுக்கும் மாலையெல்லாம் போட்டு கும்பம் எல்லாம் வச்சிருக்கீங்க பாருங்க. டவுனே வேற வேற பார்த்தா இருக்குண்டை, அவ்வளோ சனமாக கிடக்கு பாருங்க. பாருங்க, இதே நான் நகுலான கடையில் இருக்கு பாருங்க. இந்த ஏரியாவே கல்யாண மண்டபங்கள் மாதிரி தான் இருக்கு பாருங்க. கல்யாணம் வீடு நடக்கிற மாதிரி பாருங்க. ஃபுல்லாக மாலைகள் கட்டி மாலையெல்லாம் கட்டி பாருங்க. ஒவ்வொரு கடைகளுக்கும் மாலையெல்லாம் கட்டிக்காங்க பாருங்க. நல்ல சனம் நிற்கிது பாருங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஏதோ கோவில் திருவிழாக்கள் போன மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இது மைதிலி ஜுவல்லரி பாருங்க. அப்படி எங்காலெல்லாம் இருக்கு பாருங்க. எங்கால பாருங்க, இது லலிதா ஜுவல்லரி பாருங்க. எங்கால பாருங்க, ஃபுல் கடையிலேயும் வாழைக்குழாந்து தொங்குது பாருங்க. பாருங்க, யாரை பார்த்தாலும் நகை தான் பண்ணி போயின்னு பாருங்க. நாங்கள் பேக் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இந்த ஏரியாவே ஒரு க்ரௌண்டாக தான் இருக்கு பாருங்க. ஃபுல் அவ்வளோ சனமாக இருக்கு பாருங்க. அப்போ அவ்வளவுக்கு ஆக்களா இருக்கு. வாங்க அப்படி மேலாக போய் பார்ப்பாங்களா என்னம்மா இருக்காண்டு பாருங்க. போய் கஸ்தூரியா ரோட்டில் போய் கொண்டிருக்கேன் பாருங்க. இந்த ஃபுல் கடையிலுமே தான் பாருங்க, முழு கடையிலையும் சனமாக தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக கும்பங்கள்லாம் வச்சு பாருங்க.
இதில் பாருங்க, பெரிய பந்தெல்லாம் போட்டு கொண்டாடுறாங்க பாருங்க. மயூரன் மயூரன்ஸ் நகை மாளிகை. இந்த கடையும் கூட டிக்டாக்ல வாரது. கொஞ்சம் ஆஃபர் போடுறவங்க அந்த கடை போல இருக்கு. பெரிய பந்தெல்லாம் போட்டு செய்கிறாங்க பாருங்க. பாருங்க இவ்விடத்துல சின்ன சின்ன கூடாரம் எல்லாம் போட்டு பாருங்க. நிறையா நகைக்கடை, நிறையா சத்யா ஜுவல்லரி அதெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மெட்ரோ சைட் சந்தியில் பாருங்க, இவ்விடத்துல நல்ல சனம் நிற்கிது பாருங்க. அப்படி இங்கால இருக்கு பாருங்க, நகைக்கடையில் எல்லாம் இருக்கு பாருங்க. வினோ நகை பூங்கா, நிறைய இங்கால சீலா நகைக்கடை, விஷ்ணு ஜுவல்லரி எல்லாம் இருக்கு பாருங்க. நிறைய வாங்க தொடர்ந்து போவோம் பாப்போம் என்ன மாதிரி. அப்படி இங்கால லலிதா ஜுவல்லரி பாருங்க. லலிதா ஜுவல்லரி இதெல்லாம் பந்தெல்லாம் போட்டு பாருங்க. முன்ன கதிரை எல்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. அப்படி இங்கால ஸ்ரீராம் ஜுவல்லரி, சூபிகா ஜுவல்லரி எல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க கூட்டம் கூட்டமாக நிற்கணும் பாருங்க. இவ்வளோ ரெண்டு பாருங்க. வேறு எங்களை இருக்குன்னா கடை பாருங்க. இப்போ கஸ்தூரியா ரோடெல்லாம் மற்ற படத்தில் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. எல்லா இடத்துலையும் பந்தெல்லாம் போட்டு தான் செய்கிறாங்க பாருங்க. இந்த ஏரியாவே ஒரு பரபரப்பாக இருக்கு பாருங்க. அவ்வளோ சினமாக இருக்கு பாருங்க.
இங்கே இருக்கு பாருங்க, இஎம்கே அக்ஸா நகை மாடம். உங்களை கூப்பிட்டு ஐயா அந்த அதில் அதில் உண்டு. நான் இவ்வளோ வேறு பாருங்க அம்மா. என்ன
ஐயாக்களே வடிவாடி
ஆ இந்த ஐயா வேறு இந்த ஏரியா சும்மா சும்மா பரபரப்பாக தான் இருக்கு பாருங்க. இந்த ரோடு தான் கூட நாக்கடையில் இருக்கு. அதால் கொஞ்சம் சனம் சும்மா புழக்கமாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு உடுப்பு கடையில் பெருசாக சனம் பண்ணுறதே இல்லை பாருங்க. ஏரியா ஃபுல் வாகனமாக தான் நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் ஏறிட்டு பாருங்க. அவ்வளோ சனம் பாருங்க. அவ்வளோ நாக்கடை வியாபாரத்துலேயும் ஒரு ஐயா ஒரு சின்ன விளையாட்டு ஜாமான் விற்று கொண்டிருக்கிறார் பாருங்க.
வேறு இந்த கடையில் பாருங்க, அவ்வளோ சனம் கொண்டு பாருங்க. நல்ல சனம் ஒன்று நிற்கிது பாருங்க. உள்ள கடைக்குள்ள நிற்கிற அளவு நிற்கிது போட்டு ஆட்கள் பாருங்க. அவ்வளோ பேருண்டு. மயூரன்ஸ் நகை மாளிகை பாருங்க.